விபச்சாரத்தை ஈ. வே. ராமசாமி ஆதரித்து பேசியபோது பூனை மாதிரி இருந்த தி. க ஆசாமிகள், வேறொருவர் அதனையே பேசியபோது புலி போல் சீறி தங்கள் போலி பகுத்தறிவை காட்டத் தவறவில்லை. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தேசிய மகளிர் ஆணையத்தின
National Commission for Women N C W.
தலைவர் லலிதா குமாரமங்கலம் பாலியல் தொழிலை ஒரு தொழிலாக முறைப்படுத்தி, அத்தொழிலில் பணத்துக்காக ஈடுபட்டுள்ள பெண்களின் வாழ்க்கையை முன்னேற்றப்போவதாகவும், பாலியல் தொழிலை சட்டப்படியாக ஒரு தொழிலாக அங்கீகரிப்பதுடன், பாலியலில் ஈடுபட்ட பெண்கள் ஹெச் ஐ வி நோய் மற்றும் பாலியல் நோய்களிலிருந்தும் பாதிக்கப்படுவதை குறைக்கப் போவதாகவும் கூறி இருந்தார். இந்த பேச்சை அடிப்படையாக கொண்டு நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்து பதினான்கு அன்றைய விடுதலை ஞாயிறு மலரில் கி. வீரமணியிடம் ப. க. வளர்மதி என்கிற வாசகி கேள்வி கேட்டிருந்தார். பாலியல் தொழிலை சட்ட ரீதியாக அங்கீகரிக்கலாம் என்று தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் கூறியுள்ளாரே? என. அதற்கு கி. வீரமணி தந்த பதில், பாரதீய ஜனதாவின் மகளிர் அணித் தலைவி பெரிய இடத்தைச் சார்ந்தவர், அப்படிப்பட்டவர் இப்படியா மோசமான கருத்தை கூறுவது? வெட்கம். மகா வெட்கம். உண்மையில் தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் லலிதா குமாரமங்கலம் கூறியது வெட்கக்கேடான விஷயமா? ஏன் அப்படி கேட்கிறோம் என்றால், ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஈ. வே. ராமசாமி, இதே போல விபச்சாரத்தை சட்டப்பூர்வமாக்கலாம் என்கிற யோசனையை தெரிவித்திருந்தார். ஈ. வே. ராமசாமியை முழுமையாக படிக்காதவரா கி. வீரமணி? இன்றைக்கு பாரதீய ஜனதாவின் மகளிர் அணித் தலைவியாகவும் இருக்கிற தேசிய மகளிர் ஆணையாக தலைவர் லலிதா குமாரமங்கலம் சொல்வது வெட்கக்கேடாக தெரிந்து விமர்சிக்கிறபோது, இதே கருத்தை ஈ. வே. ராமசாமி சொன்னபோது கி. வீரமணியின் அறிவு கண்டிக்காமல் ஊர் மேயப் போயிருந்தது போலும். இதோ நாற்பது ஆண்டுகளுக்கு முன் விபச்சாரத்தை ஆதரித்து ஈ. வே. ராமசாமி சொன்னது. கேள்வி, விபச்சாரத்தைப் பற்றி இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறீர்கள். அதாவது விபச்சாரம் என்பது என்ன? அதன் தத்துவம் என்ன? என்பதை எல்லாம் கூறியிருக்கிறீர்கள். விபச்சாரத்துக்கு மேல்நாட்டிலிருப்பது போன்று லைசன்ஸ் கொடுக்கலாம் என்று தமிழ் நாட்டு பிரதம நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.
அது போல தமிழ்நாட்டிலும் கொடுக்கலாமே. இது பற்றி ஐயா அவர்களின் கருத்து என்ன? அனுமதி வழங்கினால் இளைஞர்கள் கெட்டுப் போகமாட்டார்களா? ஈ வெ ராமசாமியின் பதில்: பத்து நாட்களுக்கு முன்பு மதுரையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் இதை ரொம்ப ஸ்டிராங்கா நான் பேசினேன். விபச்சாரம் என்பது தப்பல்ல. அதை கட்டுப்படுத்துவதால் தான் திருட்டு, கோளாறு, கெடுதி எல்லாம் ஏற்படுகிறது. முன் காலத்தில் போதிய வைத்திய வசதி இல்லாததால் மேக வியாதி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது வைத்திய வசதி வளர்ந்து விட்டது. மனித இயற்கை இன்பத்தை, சந்தோஷத்தில் ஒன்றை அடக்குவது அடிமைத் தன்மைதான் என்பதே எனது கருத்து. ஈ வெ ராமசாமி தொண்ணூற்றைந்தாம் ஆண்டு பிறந்த நாள் மலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று. ஈ வெ ராமசாமி இந்த விபச்சாரத்துக்கு ஆதாரவான பேச்சில் ஆணாதிக்க சிந்தனையையே சுற்றி சுற்றி வருகிறது. அதனால் தான் ஆண்கள் திருமணமானால் திருந்திவிடுவார்கள் என்கிறார். மேக வியாதிக்கு மருந்து கண்டுபிடித்தாயிற்று, அதனால் விபச்சாரத்தை ஆதரிக்கலாம் என ஒரு பகுத்தறிவாதி சொல்லலாமா? இதை எல்லாம் ஈ வெ ராமசாமியை கரைத்து குடித்த கி வீரமணி வாசித்திருக்க மாட்டாரா? மேலும், மனித இயற்கை இன்பத்தை, சந்தோஷத்தில் ஒன்றை அடக்குவது அடிமைத் தன்மை தான் என்பதே எனது கருத்து என்றெல்லாம் ஊதுகிறார். ஆனால் தேசிய மகளிர் ஆணையக தலைவர் லலிதா குமாரமங்கலத்தின் பேச்சு அவ்வாறாக இல்லாமல், மகளிர் நலனை அடிப்படையாக கொணடு மாத்திரம் உள்ளது. நாம் விடுதலை பத்திரிகையின் கேள்வி பதிலை எடுத்து கட்டுரை எழுதியது ஈ வெ ராமசாமியைப் போல் விபச்சாரத்தை ஆதரித்தல்ல. தீக்க ஆசாமிகளின் இரட்டை வேடத்தை எடுத்து சொல்லவே. ஒருவர் சொல்லும்போது குற்றமாக தெரிவது, அதுவே வேண்டப்பட்டவர் சொல்லும்போது மட்டும் சரியானதாக தெரிந்தால், அவர்களின் மண்டை மூளையில் ஏதோ ஒரு பழுது இருப்பதாக தானே அர்த்தம். மேலும் லலிதா குமாரமங்கம் பேச்சில், சட்ட ரீதியிலான அங்கீகாரத்தை வாங்கி ஒரு தொழிலாகவும் முறைப்படுத்தப்படும். ஏராளமான பெண்கள் பாலியல் தொழிலில் தள்ளப்பட்டுள்ளனர். சட்ட அங்கீகாரம் வழங்கிய பிறகு, பாலியல் தொழிலில் கட்டாயமாக தள்ளப்படுவது கடும் நடவடிக்கைகளால் குறைந்துவிடும். பாலியல் தொழில் முறைப்படுத்தப் படாமல் இருப்பதால் அத்தொழிலில் உள்ள பெண்கள் விருப்பத்துக்கு மாறாக கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். கொல்கட்டாவில் உள்ள சோனாகச்சி பாலியல் தொழிலுக்கான பகுதி யில் உள்ள பாலியல் தொழிலாளர்களின் கூட்டுறவு சங்கம் நன்றாக செயல்பட்டு வருகிறது.
அவர்களின் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் உள்ளது. பணிநேர வரையறை, ஊதியமுறை, உடல்நலம் ஆகியவை பாலியல் தொழி லாளர்களுக்கு வரையறுக்கப்படும். அவர்கள் குடும்பத்தாருக்கு கல்வி, பொருளாதார மாற்று ஏற்பாடுகள் உருவாக்கப்படும். பெண்களுக்கு பாலியலை தவிர்த்து மற்ற பணிவாய்ப்புகளும் அளிக்க வேண்டிய தேவை உள்ளது. பாலியல் தொழிலில் பெண்களை ஈடுபடுத்திவரும் இடைத்தரகர்கள், பாலியல் முகவர்கள் ஆகியோர் பெண்களை பயன்படுத்தி வருகின்றனர். பாலியல் தொழிலாக சட்ட ரீதியான அங்கீகாரம் அளிக்கப்படும்போது, அவர்களுக்கு இடமில்லாமல் போகும். பெண்களுக்காகப் போராடிவருபவர்கள் பாலியல் தொழிலாக அங்கீகரிப்பதை ஏற்காமல், எதிர்த்து பிரச்சாரம் செய்து வருகின்றனர். என்றார் லலிதா குமாரமங்கலம். இத்தகைய பேச்சுக்கு எதிர்ப்பு இல்லாமல் இல்லை. அப்னே ஆப் விமன் வேர்ல்ட்வைட் என்னும் பாலியல் தொழிலை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஆணிவேர் போன்ற அமைப்பின் சார்பில் டிங்கு கன்னா கூறுகையில், பாலியல் தொழிலாக சட்ட அங்கீகாரம் அளித்தால் விபச்சாரத்தை ஊக்கப்படுத்திவிடும். எங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் பெண்களை தவறாகப் பயன்படுத்துகிறார்கள். அவர்களின் விருப்பமில்லாத நிலையிலும் பாலியல் தொழிலுக்குள் தள்ளப்படுகிறார்கள். பாலியல் தொழிலில் உள்ள பெண்கள் அவர்களுக்காக மட்டும் வேலை செய்வதில்லை. அவர்களும் அத்தொழிலில் ஒருவர் என்று தான் உள்ளனர். இடைத்தரகர்கள் தொழிலில் இருக்கிறார்கள். அவர்கள் பாலியல் தொழிலால் லாபமடைகிறார்கள். சட்டரீதியான தொழிலாக அங்கீகரிக்கப்பட்டுவிட்டால், அப்பெண்களுக்காகப் பணியாற்றிவரும் நாங்கள் எங்கள் பணிகளை முடித்துக் கொள்ளுவோம், என்றார். உச்சநீதிமன்றத்தின் வழக்குரைஞரும், தொண்டு நிறுவனத் தலைவருமாகிய சக்தி வாகினி ரவிகாந்த், பாலியல் தொழிலை முடிவுக்குக் கொண்டுவருவது மட்டுமின்றி, பெண்களை பாலியல் தொழிலில் தள்ளுகின்றவர்களுக்கு கடுமையான தண்டனையும் அளிக்க வேண்டும், என்றார். தி. க ஆசாமிகள் லலிதா குமாரமங்கலம் சொன்ன கருத்தையே ஈ. வெ. ராமசாமி சொன்னபோது கையைக் கட்டி கொண்டு பயபக்தியுடன் கேட்டுக் கொண்டிருந்துவிட்டு, பாரதிய ஜனதா மகளிர் அணி தலைவி சொன்னார் என்றதும், கேவலம். மகா கேவலம் என்பது எந்த ஊர் நியாயம் என்று தெரியவில்லை. இன்றைக்கு மகா கேவலமாக தெரிவது, அன்றைக்கு மகா கேவலமாக தெரியவில்லையா? சொல்லப்பட்ட கருத்து ஒன்றே. வழக்கம்போல் இங்கேயும் கருத்து சொன்னது யார் என்று பார்த்தே விமர்சிக்கப்பட்டுள்ளது. மகளிர் நலம், சமூக நலம் சார்ந்து தானே லலிதா குமாரமங்கலத்தின் குரல் ஒலித்துள்ளது. அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதார துறை அமைச்சராக இருந்தபோதும், இத்தகைய கருத்தை எடுத்து வைத்தாரே. அதுவும் சமூக நலன் சார்ந்ததாக தானே இருந்தது. ஈ. வெ. ராமசாமி சொன்னது போல திருமணமானால் திருந்திவிடுவான் என்று நுனிப்புல் மேயவில்லையே. எதன் காரணமாக கி. வீரமணியின் அறிவு, லலிதா குமாரமங்கலத்தின் யோசனையை ஏன் மகா கேவலம் என்று சொல்கிறோம் என்று தெளிவு படுத்தி இருக்கலாம்.
அதோடு ஈ. வெ. ராமசாமி அந்த மகா கேவலமான விபச்சார ஆதரவு கருத்தை ஏற்கிறார்களா என்பதையும் தெரியப்படுத்தி இருக்கலாம். ஆனால் எதிலும் எதற்கும் நேர்மையில்லை. இத்தகைய இரட்டை நிலைப்பாடு எடுக்கும் இரண்டுங்கெட்டான்கள் பித்தலாட்டத்தை முதன்மையாக கொண்டவர்கள் தானே.